வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக அவல் வச்சு ஒரு சூப்பரான சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ணி முடிச்சிடலாம். ஸோ வாங்க இந்த அருமையான அவல் சக்கரை பொங்கல் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். அதை நல்லா மூணு தடவை கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இது நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இது வந்து இந்த அப்படியே ஈரத்தோட அப்படியே ஊறட்டும், ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். இப்போ மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா செவக்க ஆரம்பிச்சிருச்சு. கேஸ் அமர்த்திட்டு இதை ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை நல்லா கரையட்டும். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. இதை வடிகட்டி தனியாக வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நம்ம கழுவி வச்சுருக்க பாசிப்பருப்பு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாசிப்பருப்பு நல்லா ஒரு முக்கால் பதம் நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுத்து நம்ம அவல் சேர்த்து வேக விடும்போது கரெக்டான பதத்தில் வந்துடும். நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற அவலை சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி வந்து வற்றும். குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி வத்தாது. அப்படி அந்த மாதிரி தண்ணி வத்திருச்சுன்னா திருப்பி வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி வந்து சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், அவல் வந்து நல்லா வெந்துகிட்டு இருக்குது. தண்ணி வந்து இழுத்துட்டே தான் இருக்கும். பக்கத்தில் நல்லா தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அப்பப்போ தேவைப்பட்டுச்சுன்னா ஊற்றிக்கலாம். இந்த அவல் வந்து வேகட்டும். இப்போ அவல் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். விதை மட்டும் சேர்த்துக்கோங்க. நச்சுட்டு அந்த விதையை மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை ஏலக்காய் தூள் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு கற்பூரம், பச்சை கற்பூரம் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அவல் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்க்கணும், பால் சேர்க்கணும். இப்போ சூட்டோட சேர்த்தோம்னா பால் திரிஞ்சு போயிடும். அதனால் கொஞ்சம் ஆறட்டும். அதுக்குள்ளே நெய்யில் வந்து முந்திரி பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆறிடுச்சு. இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே ஆறிடும். அதே சமயம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு பால், மெஷரிங் கப்பில் கால் கப் அளவுக்கு பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
பாலை சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். கொதிக்க விடக்கூடாது. நான் வந்து கேஸ் அமர்த்தி தான் வச்சுருக்கிறேன். ஆனில் இருந்துச்சுன்னா பால் திரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பொங்கல் வந்து ரொம்பவும் சூடாக இருக்கக்கூடாது. சூடாக இருக்கையில் பால் ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு திரிஞ்சு போயிடும். அதனால் நல்லா ஆற விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு டிப்ஸு. இப்போ நல்லா கலந்தாச்சு. பால் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் பால் சேர்க்குறது. அப்படி உங்களுக்கு ஒரு வேளை பயமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, திரிஞ்சு போகிற மாதிரி பயமாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சேர்க்க வேணாம். இப்போ நெய்யில் முந்திரி பருப்பு தாளிச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அருமையான அவல் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். பாசிப்பருப்பு வந்து நீங்கள் கடாயில் வேக விட்டிங்கன்னா கூட உங்களுக்கு டைம் ஆகும். நீங்கள் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். அவ்வளோதான், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆற ஆற நல்லா கெட்டியாக வந்துகிட்டே இருக்கும். இப்போ நமக்கு அருமையான வாயில் வச்சதும் கரையக்கூடிய சாஃப்டான ஒரு அவல் சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.